TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இந்த 2024வது வருஷத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன்கள் கொடுத்திருப்பாங்க. 2024 மேஷ ராசிக்கு இந்த பலன்கள், ரிஷபத்துக்கு இந்த பலன்னு 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான நன்மை தீமை இந்த பலன்களை நம்ம கண்டிப்பா நிறைய யூடியூப் சேனல்ல பார்த்துருப்போம். ஆனா நம்ம சேனல்ல இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கணும், அதாவது இன்னும் தெளிவா மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அபிப்பிராயத்துல இந்த 2024ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறேன். அதை தான் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ 2024 2024 முழுக்கவும் கவனமாக இருக்க வேண்டிய, மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரங்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல முதல் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை நம்ம பார்க்க போறோம். அந்த நட்சத்திரம் தான் உத்திராட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக திருவோண நட்சத்திரம், அடுத்தபடியாக அவிட்டம், அடுத்தபடியாக சதயம், அதற்கு அடுத்தபடியாக பூரட்டாதி, அதற்கு அடுத்தபடியாக ரேவதி. இந்த நட்சத்திரங்கள்ல இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கக்கூடியது மகரத்துல வரும். அதாவது அடுத்தது இந்த அவிட்டத்துல 3 4 பாதங்கள், சதயம், புரட்டாதி பாதம், இது எல்லாம் சேர்ந்து கும்பராசிக்குள்ள வரும். அதுக்கடுத்தது இந்த பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதியும் இவை எல்லாம் சேர்ந்தது மீன ராசியில் வரும். ஏன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இப்போ சனி பகவானுடைய பலன்களாகப்பட்டது ஏழரை நடந்துட்டு இருக்கு. இந்த நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். புனர்பூசம் 4, பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இருக்கக்கூடியது கடக வீடு. இந்த கடகராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது விசாகம் நட்சத்திரம் 4, அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய வீடு வந்து விருச்சிக ராசி. இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த 2024 இந்த வருடம் முழுவதும் எந்த விஷயங்கள் பண்ணினாலும் அதுல ஆலோசனை கேட்டு பண்ணுங்க. நிதான போக்கை கடைபிடிங்க. இறை வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு நான் தனியாக வீடியோ கொடுக்க போறேன். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கண்டிப்பாக வழிபாட்டு முறைகள் கண்டிப்பாக மாறும். மிக முக்கியமாக நான் கொடுத்திருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி. இப்போ இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள், இது கடகத்துல வரும். அடுத்தது விசாகம் 4ஆம் பாதம் மட்டும், அனுஷம், கேட்டை, இது விருச்சிக ராசியில் வரும். இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த 2024 முழுவதுமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எந்த காரியங்கள் செய்தாலும் யாரிடமாவது ஆலோசனை பெற்று நிதான போக்குடன் செயல்படுவது மிகவும் நல்லது. இந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல தசா புத்திகள் நடந்ததுன்னா இந்த கெடுபலங்கள் ஒன்றும் பெருசா இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம அதை முடிவு பண்ண முடியும். ஆகையினால ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா மாறுபடும். புதுசா நம்ம சேனல் பார்க்குற சொந்தங்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்க வீட்டுல யாராவது இருக்கலாம், அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி உங்க ஜாதகத்தை என்ன பிரச்சனை இருக்குங்கிறத அதை எளிய ஆன்மீக முறையில தெய்வ வழிபாட்டின் மூலமா சரி பண்ணிக்க முடியும். பரிகாரங்கள் மூலியமாக கண்டிப்பா அந்த ஜாதகங்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நல்ல ஒரு தீர்வை கண்டிப்பா அதில் நம்ம பார்க்க முடியும். மீண்டும் ஒரு ஜோதிட பதிவுல அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.